بسم الله الرحمن يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين.
இது ஜீவனாம்சம்ங்கிறது Islam இல்லைன்னு சொல்லல, நமது நாட்டில் நடைமுறையில் உள்ள ஜீவனாம்சத்தை இல்லைன்னு சொல்லுது. நம்ம நாட்டு நடைமுறை ஜீவனாம்சம் என்ன? மாசம் மாசம் கணவன் இருந்து ஒரு தொகையை வாங்கி கொடுக்கிறது. எப்படி வாங்கி கொடுக்கிறது? அவனுடைய வருமானத்திற்குரிய சான்றுகளின் அடிப்படையில் அந்த தொகையை நீதிமன்றம் வாங்கி கொடுக்கும். இப்ப இன்கம் டாக்ஸ், சேல் டாக்ஸ், சுங்க வரின்னு எத்தனையோ அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. இவங்களை ஏமாத்திட்டு ஒரு வியாபாரி ஆயிரம் ரூபாய் வரி கட்ட வேண்டிய இடத்துல இருபத்தஞ்சு ரூபாய் கட்டுறான். ஏமாத்த முடியாது இல்லை நமக்கு? நாம் நினைத்தால் யாரை வேண்டாலும் ஏமாத்தலாம். வழங்குதா? ஏமாத்தி பண்றோம். பெரிய பெரிய அடிச்ச ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்ச அதிகாரிகளை எல்லாம் ஏமாத்தி வரி ஏய்ப்பு செய்யக்கூடிய ஒருத்தன் ஒரு பொம்பளை ஏமாத்த முடியாதா? பத்து லட்ச ரூபாய் வருமானம் அவனுக்கு வரும். கோர்ட்ல அவன் நிரூபிப்பான். என்ன நிரூபிப்பான்? என்னுடைய மொத்த வருமானம் ஆயிரம் தான் நிரூபிப்பான். அவனுக்கு பத்து லட்சம் மாசம் வருமானம் வரும். பத்து லட்சம் வருமானம் வரக்கூடிய ஒருத்தன் என்னுடைய வருமானம் ஆயிரம் தான் என்று நிரூபிக்க இயலுமா இயலாதா? நம்ம நாட்டில் இயலும். ஒரு நூறு ரூபாயை கொடுத்தா அதுக்கு சர்டிபிகேட் தருவதற்கு அதிகாரிகள் இருக்கிறார்கள், அதற்குரிய ஆவணங்களை உண்டாக்கி தருவதற்கு அதிகாரிகள் இருக்கிறார்கள். நான் ஒரு லட்ச ரூபாய் வருமானம் வரக்கூடிய ஒரு மாசம் ஒரு லட்ச ரூபாய் வரக்கூடியவன் கோர்ட்ல போய் சொல்றேன் என்னுடைய மொத்த வருமானமே ஆயிரம், ஆயிரம் தான் வருமானம். ஆதாரமா பேப்பர் தானே, நீதிமன்ற பேப்பர் தானே பாக்கு. நான் பேப்பரை கரெக்டா ரெடி பண்ணி கொண்டு கொடுத்துருவேன். நீதிபதி பாப்பாரு, இவருக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் வர்ற காரணத்தினால் ஒரு இருநூறு ரூபாய் மாசம் மாசம் கொடுங்க. நாக்கு வலிக்க உதவுமா? அந்த காலத்துல பல்புடி வாங்க இயலுமா? பேஸ்ட் வாங்குறதுக்கு உதவுமா இருநூறு ரூபாய்? இருநூறு ரூபாய் கொடுங்க. ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் வரக்கூடியவன் நீதிமன்றத்தையும் இந்த பெண்ணையும் ஏமாத்தி பொய்க்கணக்கு காட்டி பெரிய பெரிய கண்ணுல விரல விட்டு ஆட்டக்கூடிய அதிகாரிகளுக்கு இவன் வந்து தண்ணி காட்டக்கூடிய ஒருத்தன் பொம்பளை ஏமாத்துறது ஒரு பெரிய மேட்டரான்னு சொல்லிட்டு ஏமாத்தி கள்ளக்கணக்கு காட்டி பெண்களுக்கு வந்து நூறு இருநூறு கொடுத்துக்கிட்டு இருக்கிற காட்சி இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு மனைவியா இருக்கிறவன் போய் கேளுங்க, உனக்கு என்ன வருது ஜீவனாம்சம் வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபா வருதுங்கிறேன்.
முன்னூத்தி ஐம்பது ரூபா வருதுங்கிறான். அவனுக்கு நாலு பதினஞ்சு கார் இருக்கு, இருபது டிரைவர் வச்சிருக்கிறான். அவன் கொடுக்கிற ஜீவனாம்சம் முன்னூத்தி ஐம்பது ரூபாய். ஏன் அந்த சொத்துக்கு எல்லாம் ரெண்டா முத ரெண்டாவது பொண்டாட்டி பேர்ல எழுதி வச்சு போடுவான். இல்லாட்டி யாருக்கு மக பேர்ல, அம்மா பேர்ல, அப்பா பேர்ல எழுதி வச்சு பேர்ல என் பேர்ல ஒண்ணும் இல்லைன்றான். வண்டி அவனுடைய தான் இருக்கு, பினாமி பினாமி எழுதி வச்சிடறான். அப்ப இந்த மாதிரி ஏமாத்தக்கூடிய காட்சிகள் இருக்கிறது. அதே மாதிரி வந்து சரி ஒருத்தன் தரல, ஒரு சொன்னபடி ஒரு மாசம் கொடுத்தான், அடுத்த மாசம் தரல, என்ன பண்ணணும்? கோர்ட்டுக்கு போகணும், மறுபடியும் அவனை இழுக்கணும், மறுபடியும் அவன் கோர்ட்ல மறுபடியும் விசாரணை நடந்து மூணு மாசம் நடக்கும். மூணு மாசம் பணத்தை கொடு. மூணு மாசம் எவ்வளவு? முன்னூத்தி ஐம்பது ரூபாண்டா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா வருமா? அறுநூறு ரூபா வக்கீலுக்கு போயிருமா? முன்னூறு முன்னூத்தி ஐம்பது ரூபா எடுத்துட்டு போவாங்க மூணு மாசத்துக்கு ஒருக்கா. இந்த மூணு மாசத்துக்கு ஒருக்கா முன்னூத்தி ஐம்பது ரூபா வாங்கக்கூடிய அந்த விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள்லாம் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு தெரியும். அதனால இது ஒரு பிராடு. என்ன பண்ணணும் தெரியுமா? விவாகரத்து பண்றானா அன்னைக்கு பிடிச்சி உட்கார வச்சு அவனுடைய பொருளாதார நிலை என்ன, இவனுக்கு என்ன போடலாம், அஞ்சு லட்ச ரூபா கொடுறான், அஞ்சு லட்ச ரூபா கூட அவளை விவாகரத்து பண்ணியா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு தொகை வாங்கி கொடுக்கிறத Islam வந்து வலியுறுத்துகிறது. திருமறை Quran ல அதை தெளிவான சட்டங்களை கொண்டு சொல்லுகிறது. அதைத்தான் ராஜீவ் காந்தி சட்டமா கொண்டு வந்தாரு, உலமாக்கள்லாம் ஏத்துக்கிட்டாங்க. அவர் வக்ஃபு வாரியத்திலிருந்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா அந்த நபர் மீது Islam சுமத்தி இருக்கிறது. சில ஜமாத்துகள்ல, எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் ஜமாத்துகள்ல விவாகரத்து செய்து விட்டு ஒருவன் அப்படிலாம் போயிட முடியாது. அவனுடைய வருமானம், சொத்து, ஜமாத்தை ஏமாத்த முடியாது. அரசாங்கத்தை ஏமாத்தலாம். ஜமாத்துக்கு அவன் வீடு என்ன, அவன் என்ன, யார் பேர்ல இருக்கு, மோன் பேர்ல மகன் பேர்ல எழுதிட்டேன், அம்மா பேர்ல எழுதிட்டேன்னா ஜமாத்து ஒத்துக்கிறாது. ஜமாத்து பேப்பரை பார்க்காது. ஜமாத்து என்ன செய்யும், அவனுடைய செல்வாக்கை பயன்படுத்தி, உனக்கு நாற்பது லட்சம் ரூபாய் சொத்து இருக்குது, இந்த பெண்ணை வாழ்ந்து எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்க, உன்னுடைய தேவை என்ன, உன்னுடைய வருமானம் என்ன, ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி கொடுக்குது. அப்படி ஒட்டுமொத்தமா இந்த பெண்ணு மாசம் மாசம் வாங்குறாள, அதை டோட்டலாவே நீங்க சேர்த்து பார்த்தா கூட ஒரு இருபதாயிரம் ரூபாய் வராது. அஞ்சு லட்சம் ரூபா, பத்து லட்சம் ரூபா, மூணு லட்சம் ரூபான்னு சொல்லி அவரவர் வசதிக்கு தகுந்தவாறு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்களே, இது பயனுள்ள ஜீவனாம்சம், இது தேவையானது. இன்னமும் அவனோட இதுக்கு தொடர்பு இருந்துகிட்டு இருக்கணும். இந்த முன்னூத்தி ஐம்பது ரூபா காசுக்காக வேண்டி அவனோட கான்டாக்ட் வச்சு தெரியணுமா? அவன் தயவை எதிர்பார்த்துட்டு இருக்கணுமா? அதுவே இவருடைய இன்னும் சொல்றேங்க கேளுங்க, இந்த ஜீவனாம்சத்தின் காரணத்தினால் பெண்களுக்கு இழைக்கப்படுற இன்னொரு அநீதி என்ன தெரியுமா? ஜீவனாம்சம் எதுவரை கொடுக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லுது. நம்ம நாட்டில் உள்ள ஜீவனாம்ச சட்டம் எது வரைக்கும் கொடுக்கணும்? ஒருத்தன் டைவர்ஸ் பண்ணிட்டான் மனைவியை, எத்தனை நாளை கொடுக்கணும்? இவன் சாவுற வரைக்கும் கொடுக்கணும், அல்லது அவள் சாவுற வரைக்கும், அல்லது அவள் மறுமணம் செய்யற வரைக்கும் கொடுக்கணும். எது வரைக்கும் கொடுக்கணும்? மனைவி விவாகரத்து பண்ணிட்டான்னு சொன்னா இவன் சாவுற வரைக்கும் கொடுக்கணும், இல்ல அவன் சாவுற வரைக்கும் கொடுக்கணும். சாவல அவன் வேற கல்யாணம் பண்ணிட்டான்னு வைங்க, முடிஞ்சிச்சு, ஜீவனாம்சம் இல்லை. நான் ஜீவனாம்சம் மனைவி கொடுக்குறேன், அடுத்த மாசம் அந்த பெண்ணு வேற கல்யாணம் பண்ணிட்டா, நீ வேற கல்யாணம் பண்ணிட்டீல, இப்ப இவன் நீ வாங்க முடியாது. அப்ப இன்னொரு திருமணம் பண்ற வரைக்கும் தான் அந்த ஜீவனாம்சம் கிடைக்குதுன்னு சொன்ன உடனே அந்த பெண் என்ன செய்யறா, இந்த ஆயிரம் ரூபாய்க்காக வேண்டி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்காக வேண்டி அவளுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வசந்தத்தை இழக்கிறான். விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணுக்கு செய்யற நீதியா இது, அநீதியா இது? விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணை நீங்க தூண்ட வேண்டும். என்ன தூண்டணும்? வேற கல்யாணம் பண்ணு, அவனுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டு. அவன் எவன் விவாகரத்து பண்ணானோ உனக்கு தாண்டா என்னை பிடிக்கல, என்னை பிடிச்சு வாழக்கூடிய ஒரு மாப்பிள்ளையோட வாழ்ந்து காட்டுறேன் அப்படிங்கிற ஒரு மன உறுதியை கொடுக்கிறதா இருந்தா இந்த பிச்சை காசை வாங்கி கொடுத்தா மன உறுதி வருமா? விவாகரத்து பெற்ற பிறகு பெண்கள் மறுமணம் செய்யாமல் இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதுக்கு என்ன காரணம்? இந்த ஆயிரம் ரூபாய் காசு காரணம், இந்த முன்னூத்தி ஐம்பது ரூபாய் காசு காரணம். இது போயிருமே, இதாச்சும் வந்துகிட்டு இருக்குது, கல்யாணம் பண்ணா இல்லைன்றுவாங்களே அப்படின்னு பயந்து கொண்டு மறுமணம் செய்வதை அவள் தள்ளி போடுகிறாள், தவிர்க்கிறாள். தேவைப்படுமையானால் வேற மாதிரி தன்னுடைய வாழ்க்கை நினைஞ்சுக்கிறார், அமைத்துக் கொள்றதை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி போலி ஜீவனாம்சத்தை Islam மறுக்கிறதே தவிர, Islam வந்து ஒரிஜினல் உண்மையான ஜீவனாம்சம், அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான பாதுகாப்பு தொகையை மறுக்கவே இல்லை. அப்ப என்னத்துக்கு இதை போய் மாத்தணுங்கிறீங்க? வேணும்னா இதை வந்தா பொது சிவில் சட்டமா ஆக்கிக்கிறோம். எதை? இந்த கல்யாண திருமணம் ரத்து பண்ண உடனே ஏமாத்த முடியாது. மாசம் மாசம் கொடுன்னா மூணு மாசத்துக்கு பிறகு நஷ்டம் கொண்டு போயிருவான். என்னதான் கணக்கு, நான் ஒரு கோடி ரூபா வச்சுக்கிறேங்க, நீதிபதிக்கு தெரியும் ஒரு கோடி ரூபா வச்சுக்கிறேன், ரெக்கார்ட்லாம் இருக்குது, மூணு மாசம் கொடுப்பேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், நஷ்ட கணக்கு காட்டிடுவேன். எனக்கு இருந்த ஐயா நஷ்டம் ஐயா, இப்ப மூணு மாசமா வியாபாரம் சரியில்லை, இப்ப எல்லாம் டவுன் ஆகி போயிட்டேன், இப்ப பெரிய நஷ்டத்துல இருக்கிறேன், எனக்கு எந்த வருமானம் இல்லைன்னு போய் கொடுத்து ஏமாத்த முடியாதா? இதுக்கெல்லாம் வழி கொடுக்காம விவாகரத்து பண்றியா வந்து உட்கார். ஏன் பண்ண? தப்பான நடத்தைக்கு விவாகரத்து பண்ணால் தவிர, விபச்சாரம் என்ற காரணம், ஒரு பெண்ணு கணவனோடு வாழும் பொழுது தப்பா நடந்து விட்டாள் என்ற காரணத்துக்கு விவாகரத்து பண்ணால் தவிர வேற எந்த காரணத்துக்கு விவாகரத்து பண்ணினாலும் பாதுகாப்பு தொகை வாங்கி கொடுக்க வேண்டும். இதுக்கு மேல என்னங்க இருக்கு பாதுகாப்பு பெண்களுக்கு? அந்த பாதுகாப்பு சில ஜமாத்துகள் இல்லை, அதை வெக்கத்தை விட்டு நம்ம ஒப்புக்கொள்ள வேண்டும். வாங்கி கொடுக்கிறது இல்லை. பல ஜமாத்துகள் இருக்கிறது. அந்த ஜமாத்துகளையும் இந்த மாற்றங்கள் இறைவன் நாடினால் விரைவில் வரும். நாங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இதே மாதிரிதான் வாரிசு உரிமை சட்டம். என்ன வாரிசு உரிமை? அது நாங்க எல்லாத்துக்கும் சமமா சொத்து கொடுக்கிறோம், நீங்க என்ன பண்றீங்க? ஆம்பளைக்கு ரெண்டு பொம்பளைக்கு ஒண்ணுங்கிறீங்க, இது அநீதி இல்லையா? வாரிசு உரிமை சட்டத்துல இஸ்லாமிய சட்டப்படி கொடுக்கலாம் இருக்குல்ல. இஸ்லாமிய சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எனக்கு ரெண்டு மகன் ஒரு மகன் வச்சுக்கிறீங்களேன், மகன்களுக்கெல்லாம் ரெண்டு மடங்கு கொடுக்கணும் என் சொத்துல இருந்து நான் இறந்த பிறகு. மகளுக்கு வந்து ஒண்ணுதான் கிடைக்கும், அதாவது ஆணுக்கு கிடைப்பதில் பாதி பெண்ணுக்கு என்று திருமறை Quran சொல்லுகிறது. இஸ்லாமிய சட்டம் அப்படி இருக்கிறது. இதை கல்ப்பாங்க. யாரு கல்புறா?
பல்லாயிரம் ஆண்டுகளாக பொம்பளைக்கு சொத்து உரிமை இல்லைன்னு சொன்னவங்க சொல்றாங்க. அறவே சொத்துல உரிமை இல்லைன்னு சொல்லிக் கொண்டிருந்தவர்கள், பெண்களுக்கு ஆன்மா இருக்குதா என்று சர்ச்சை செய்தவர்கள். அதான் ஆன்மா இருக்கான்னு என்ன அர்த்தம்? மனித இனத்தில் சேர்க்கலாமான்னு சர்ச்சை. அதை ஒரு ஆடு மாடு மாதிரி ஒரு போகப் பொருள் லெவல்ல வச்சுக்கணுமே தவிர மனிதன் கணக்குல சேர்க்கலாமா சேர்க்க கூடாதா என்று பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்தவங்க சொல்றாங்க. இப்பதான் ஏதோ கருணாநிதி வந்து ஒரு சட்டம் போட்டதுனால ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான சொத்துரிமை என்று Tamil நாட்டில் உள்ள இந்துக்களுக்கு கிடைச்சிருக்கிறது. உலகம் பூரா, இந்தியா பூரா உள்ள எல்லா மாநிலத்துக்கும் கிடைக்கவில்லை. சில மாநிலங்கள் வேண்டாம் அப்படி சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க? ஆணுக்கு ரெண்டு பெண்ணுக்கு ஒன்று. பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தி, நேற்று வந்த சட்டம் இல்ல, பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தி இப்படி ஒரு சட்டத்தை.